இன்னைக்கு பாண்டிச்சேரியில தவெக தலைவர் vijay அவர்கள் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட போது பாத்தீங்கன்னா, பாண்டிச்சேரி தனி யூனியன் பிரதேசமா பிரிச்சு வச்சிருக்காங்க ஒன்றிய அரசு, தமிழகத்தை தனியாகவும் இரண்டு மாநிலத்துக்கு பாகுபாடா பாத்துட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து பேசியிருக்காரு. ஆனா நான் உங்கள் vijay வந்துட்டு எல்லாத்தையும் ஒற்றுமையா தான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்றாருல, எப்படி சார் பாக்குறீங்க? ம்.
பாவம், அரசியல்ல குழந்தை சார். நான் அவர் அரசியல்ல குழந்தை, அவருக்கு அரசியல் தெரியும்.
நாளைக்கு முதல்வர். ம்.
பிரிச்சு வச்சு பாண்டிச்சேரி தமிழ்நாடு, அவர் உரையே ஒரு தமாசா பேசுறாரு பாவம், தெரியாம பேசுற, என்ன எழுதுன்னே தெரியல பாவம்.
ம். ம்.
அவங்களுக்கு எப்படி ஸ்டேஜ் போடணும், என்ன பண்ணணும், இனிமேல் போய் செங்கோட்டை கூட ஏதாவது சொல்லி ஆல்டர் பண்ணி அதெல்லாம் சொல்லி கொடுப்பாரு.
ம்.
போயிருக்காருல்ல, அவர் போன பிறகு ஏதாவது டிக்டேட் பண்ணி அவரெல்லாம் அவர் பேச்செல்லாம் வந்து யாருமே ஒரு கன்சிடர் கூட பண்ண மாட்டாங்க.
ம்.
என்னன்னு கேளுங்களேன், பிரித்து வைத்திருக்கிறார்கள். இது யார் பிரிக்காம எப்படிடா நிர்வாகம் பாக்குறது? தமிழ்நாட்டுக்கு வந்து நம்ம சொல்வாரு, ஆட்சியாளர்கள் கோவை, திருநெல்வேலி, மதுரைன்னு பிரித்து வைத்திருக்கிறார்கள், நாமெல்லாம் ஒண்ணுதானே. இது ஏதாவது லாஜிக் இருக்கா யோசிச்சு பாருங்க.
ம்.
நிர்வாக ரீதியில மாநிலம் அது ஒரு யூனியன் பிரதேசம், நம்ம நாட்டுல இத்தனை யூனியன் பிரதேசம், இத்தனை மாநிலங்கள் பிரிக்கப்பட்டிருக்குது, அது ஒழுங்கு நிர்வாக ஒழுங்குக்கு வச்சிருக்குது.
ம்.
இதுல என்ன அவருக்கு பிரச்சனை வந்தது சொல்லுங்க.
ம்.
அதை ஏதாவது அதான் சொல்றேன், இந்த நாட்டு மக்கள்கிட்ட எதை சொன்னாலும் மக்கள் அதுக்கு ஒரு பத்து பேர் கேட்பாங்க, செவி சாய்ப்பாங்க. என்ன பேசுறான்னு தெரியாம விசில் அடிச்சுட்டு கையை தட்டிட்டு துண்டை சுத்திட்டு பாவம் இளைஞர்கள் இந்த தமிழ்நாட்டை இப்படி ஏமாத்திட்டாங்க சார்.
ம். ம். ம்.
பாரதியோட கருத்து மக்களுக்கு போல, வீரபாண்டிய கட்டபொம்மன் போராடினது போல, வேலுநாச்சியாரை சொல்லல, குயிலியை சொல்லல. இந்த நாடு வந்து வரலாறுகளை மறைச்சு வச்சுட்டீங்க.
ம்.
பாடங்கள்னு சொல்லிட்டு எதை எதையோ பா இன்னைக்கு பாடத்திட்டத்துல கொண்டு வந்து புகுத்திட்டீங்க.
ம்.
எல்லா லைப்ரரிக்கும் கலைஞர் பேர் வச்சா கலாச்சாரம் எப்படி இருக்கும்?
ம்.
நான் தாழ்மையா மக்களை பார்த்து கேட்கிறேன், ஏங்க லைப்ரரிக்கு பேர் யாருது வைக்கணும்?
ம்.
ஏன் பாரதிக்கு ஒரு லைப்ரரி இருக்கா?
இல்ல. ம்.
அப்புறம் இதெல்லாம் சிந்திக்கணும் சார் மக்கள். அந்த மாதிரி கேள்வி கேளுங்க. vijay பேசுன vijay எல்லாம் அரசியல் சார், அவர் படிக்க வேண்டியது நிறைய இருக்குது, அவர் பயணிக்க வேண்டிய தூரம் அதிகம்.
ம். ம்.
எழுபத்தி ரெண்டு நாள் கழிச்சு இன்னைக்கு வந்து மேடையில் நின்றுட்டு ஒன்றிய அரசு எடுத்த உடனே ஒன்றிய அரசு, எதுக்கு ஒன்றிய அரசு?
ம்.
முதல்ல வந்தவங்களுக்கு வணக்கம்னாரு மூணு தடவை, பாராட்டத்தக்கது.
ம்.
அடுத்து என்ன பேசணும்? என்னுடைய கட்சி இப்படி இருக்குது, என்னுடைய மாநாட்டுக்கு வந்தவங்க இவ்வளவு பேர் இறந்துட்டாங்க, நான் ஒரு அஞ்சலி செலுத்துறேன், தார்மீகம்படி அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்காம இந்த கூட்டத்துல நீங்க கலையும் போது ஏறி குதிக்கிறீங்க, அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி ஒரு தலைவன் வழிகாட்டணுங்க நாட்டுக்கு.
ம்.
காமெடி பீஸ் மாதிரி வந்து இருக்கிறத பிரிச்சிருக்கிறத குழந்தை மாதிரி எதையோ உளர்றாரு அவர் vijay. இது வந்து ஊடகங்கள், இங்க இருக்கக்கூடிய அரசியல், அவரை பார்த்து பெரிய பிரம்மையா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ம்.
நல்ல நடிகர், மிகப்பெரிய கூட்டத்துக்கு ஆள் வரும். ஆனா அதுலயும் ஒரு தப்பு தான் பண்ணுவாரு, தப்பு பண்ணி தான் இவ்வளவு பணத்தை சம்பாதிச்சு வச்சிருக்கிறாரு.
ம்.
அது வேற பிரச்சனை சார்.
கவுண்டர்ல ஐம்பது ரூபா டிக்கெட் ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி பாருங்கன்னு ரசிகர்களுக்கு சொன்னாரா?
இல்ல.
இன்னைக்கு அதுதான் அங்கேயும் ஒழுக்கம் இல்லை, இங்க மேடையில வந்து ஒரு ஒழுக்கமா நடந்துக்கல. நான் எனது பார்வையில மேடைக்கு வந்தோம்னா ஒரு ஒன்றிய அரசுன்னு ஆரம்பிக்க வேண்டிய காரணமே கிடையாது. சம்பந்தம் இல்லாம ஒன்றிய அரசுன்னு அவர் ஆரம்பிச்சது மிகப்பெரிய அரசியல் அறிவுங்கிறது அவருக்கு துளி கூட கிடையாது. ஏன்னா அந்த நாற்பத்தோரு பேர் இறந்ததுக்கு ஒரு அஞ்சலி செலுத்தி தானே உரையை தொடங்கணும். அப்பதான் அது மக்கள் மத்தியில் பரவாயில்லடா, ஒரு தலைவனா வந்திருக்கிறாரு, வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாரா அந்த கூட்டத்துல?
இல்ல.
அப்புறம் இவர் போய் ஒன்றிய அரசை பேசிட்டு இருக்கிறாரு. ஒன்றிய அரசு கடந்து வந்த பாதை என்ன, எத்தனை வருஷ பாரம்பரியம் எங்களுக்கு, எங்களுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய அமைப்பு இருக்குது, நூறு ஆண்டு கொண்டாடிட்டு இருக்கிறோம் ஆர் எஸ் எஸ், எவ்வளவு பெரிய பாரம்பரியமான இயக்கம், ஒரு வழி நடத்துதல் இருக்குது. நேத்து வந்து நின்றுட்டு அந்த வழியில வந்தவர் மோடி, அதனால சொல்றேன். அவரெல்லாம் அந்த பயிற்சி பெற்று முறையா இருந்து எத்தனை ஆண்டு காலம் சேவை சேவை சேவைன்னு இருந்து அந்த வழியில வந்து ஒரு இந்தியாவுடைய முதலமைச்சர், தமிழ் குஜராத்தினுடைய முதலமைச்சரா ஒரு ஆட்சி எப்படி செய்யணும்னு காமிச்சு ஒரு ரோல் மாடல் முதலமைச்சரா இருந்து பிரதம அமைச்சர் வந்தார். முதலமைச்சரா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பொறுப்பேற்றதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு நாள் விடுமுறை போடல சார். எங்க அப்பா செத்துட்டாரு, இங்கதான் அடக்கம் பண்ணணும்னு குதிச்சதை பாத்தீங்க. அந்த பக்கம் அவங்க அம்மா இறந்தாங்க, எந்த அரசு நிர்வாகமும் வரக்கூடாது, ஒருத்தரும் வேண்டாம். நினைச்சிருந்தா delhi யில கொண்டு போய் வச்சு நாங்க மூணு நாள் உலக தலைவர்களை பூரா வர வச்சு கொண்டாடி இருப்பார் சார். அவருக்கு இருந்த ஒரே உறவா தானே செஞ்சாரா?
இல்ல.
தன் தாயை தானே சுமந்து அடக்கம் பண்ணிட்டு மேற்கு வங்கத்துல போய் மெட்ரோ ரயில் தொடங்கின பிரதமரை வந்து கிரிட்டிசைஸ் பண்றதுக்கு vijayக்கு ரைட்ஸ் இருக்குதா? ஐம்பது ரூபா டிக்கெட்டை இருநூறு ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி பார்த்தப்ப வேடிக்கை பார்த்துட்டு அந்த பணத்தை வாங்கி வச்சுக்கிட்டு என்ன சார் vijayயும் அப்படி சம்பந்தமே படுத்தக்கூடாது, நாங்களாம் பேசவே கூடாது. தற்கொலை இன்னும் அவங்க சொன்னாங்க இவங்க சொ- இந்த மாதிரி பேசுனா அப்புறம் அந்த மாதிரி யாராவது சொல்லிடுவாங்க, நாங்க சொல்ல மாட்டோம் அப்படி சொல்லிடுவாங்க. இப்ப வந்து அரசியல் குழந்தை வளர்ந்து வரட்டும் பாப்போம்.
தேர்தலுக்கு இன்னும் தமிழகத்துல மூன்று மாதங்கள் இருக்கு. என்டிஏ கூட்டணியில பாத்தீங்கன்னா பாஜக அதிமுக சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு மற்ற கட்சிகள் இல்ல. ஆனாலும் பாத்தீங்கன்னா தேர்தல் வரக்கூடிய இந்த நேரத்துல பலமான கட்சி வந்துட்டு அமைச்சு நாங்க கூட்டணியை சந்திக்க போறோம், தேர்தல நாங்க தான் வெற்றி பெற போறோம் அப்படின்ற பேச்சு அதிமுக இருக்கு, பாஜக இருக்கு சார். எப்படி சார், எப்படி சாத்தியமா இருக்க போகுது?
சார் மக்களைத்தானே நம்பணும். ஜனநாயக நாட்டுல எஜமானர்கள் யாரு? வாக்காளர்கள். வாக்களிக்கக்கூடிய மக்கள் இதெல்லாம் கேட்ப நான் சொன்ன கருத்துல இதை கேட்கும் போது இல்ல இவர் சொல்றதெல்லாம் தப்பு, ஏதாவது ஒண்ணு சொல்லட்டு, முஸ்லீம்களை துரத்தி விட்டோம், இல்ல ஒன்றிய அரசுன்னு இவர் திட்டுறதுல நியாயம் இருக்குது, செய்ய வேண்டியது செய்யல, இல்ல இந்த அதிமுக ஆட்சி இந்த மாதிரி நாலு வருஷத்துல இவ்வளவு இழிவா போச்சு, மாத்துனாங்கல்ல மக்கள் வாக்களிச்சு இப்ப இந்த ஆட்சி கிடைச்சது. தக்க வச்சுக்கிறதும் அதை இழக்கிறதும் அந்த அவங்களுடைய கை நிர்வாக திறமையில வர்றது. இவங்க நிர்வாகம் சரியில்லை. இந்த நாலரை வருஷம் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதி ஒரு வாக்குறுதி கூட ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்களால நிறைவேற்ற முடியல. சும்மா இலவசம் நம்ம சம்பாதிச்ச பணம் இந்த டாஸ்மாக்ல கொள்ளையடிச்சு வச்சிருக்கிறது, கனிம வளத்தை கடத்தின பணத்தை வச்சுக்கிட்டு மக்களுக்கு கொஞ்சம் பிச்சை போட்டு மக்களை இழிவா நினைச்சுக்கிட்டு இந்த பணத்தை கொடுத்தா அவங்க ஓட்டு போடுற போறாங்க, நம்ம ஆட்சிக்கு வந்துட போறோம், ஒரு கணிசமான பிரிவு மக்களை ஏமாத்திரலாம் அப்படிங்கிற ஒற்றை வரியில அவங்க மகிழ்ச்சியா இருக்காங்க. நாங்க வந்து செய்த சாதனைகள், உழைப்பு, மக்கள் வந்து இந்த மனமாற்றம் இருக்கும், இதுல எல்லாம் ஒரு நேர்மையா நம்ம இருக்கணும்னு மக்கள் நினைப்பாங்க. மக்கள் வந்துட்டு அந்த மனமாற்றம் வரும்போது அரசு மேல இருக்கக்கூடிய அதிருப்தியும் இந்த மனமாற்றமும் எங்களுடைய கூட்டணி வெற்றி பெறும். கூட்டணியில இன்னும் மிக முக்கியமா அதெல்லாம் தலைவர்கள் வந்து அவங்களுக்கு தெரியாதுங்களா? இந்திய அரசாங்கத்தை இவ்வளவு தூரம் இத்தனை மாநிலத்தை கைப்பற்றிய சாணக்கியர்கள் இருக்கிறாங்க எங்க கட்சியில, அவங்களுக்கு தெரியாதா கொஞ்சம்? ஆனா எந்த வகையிலையும் அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு நாளை காலையில அரியணையை பிடிக்கணுங்கிறதுக்காக எந்த விதமான போக்கும் எங்க கட்சி செய்யும். நாங்க வந்து மெதுவா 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 நூறு ஆண்டு கழிச்சு இப்போ தொண்ணூத்தி எண்பதுல கட்சி ஆரம்பிச்சு அதுல இருந்து இருபத்தஞ்சுக்குள்ள எப்படி ஒரு நிரந்தரமான இடத்துக்கு வளர்ந்து வந்தோமோ அதே மாதிரி இந்த தமிழகத்தையும் நாங்க கைப்பற்றுவோம். அதுக்குத்தான் அச்சாரமா தைரியமா இருக்கிறோம். நாளைக்கு எங்கள்கிட்ட ஆட்சி வரலன்னாலும் நாங்க இதே மாதிரி அரசியல் இயக்கத்தை நடத்துவோம். எங்க கட்சி வளரும், வளர்ந்து வந்துடும், சீக்கிரத்துல பிடிச்சிரும். இதுல என்ன உங்களுக்கு டவுட் இருக்குது?
இல்ல, ஆட்சி பிடிக்கிறதுக்காக தான் இங்க மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி இருக்குல்ல சார். ஏன்னா இப்போ ஆஹ் இவர் அமைச்சர் நேரு மேல வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இருபது கோடி வந்துட்டு அமலாக்கத்துறை கடிதம் அனுப்பியிருந்துச்சு. உடனே ஆர் எஸ் பாரதி சொல்றாங்க இந்த மாதிரி தேர்தல் நேரத்துல ஏவி விட்டு வேடிக்கை பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாருல்ல சார்.
நேர்மையா இருந்தேன்னு சொல்ல சொல்லுங்க. நீங்க ஏன் தேர்தல் நேரத்துல மிரட்டுறாங்க சார்?
அவரே சொல்லியிருக்காரு சார்.
நான் செய்யல, ஒரே வரையில முடிங்க. இப்ப நீங்க எங்கிட்ட கேள்வி கேட்டீங்க, மோடி அச்சுறுத்துறாருன்னா இல்லைன்னு தானே சொன்னேன். இல்ல அதுக்கு சாக்கு போக்கெல்லாம் சொல்லல, பூசி மெழுகுல. நான் என்ன கேட்கிறேன், ஒரு நபருக்காவது பாதிப்பான்னு கேட்டேன். இவர் என்ன கேட்கணும்? நான் ஊழல் செஞ்சேனா நான் நிரூபிக்கிறேன், என் மேல வழக்கு போடு, நான் நிரூபிக்கிறேன், காட்டுறேன்னு சொல்ல சொல்லுங்க சார். எல்லாருமே இவங்க எல்லாம் வந்து லேண்ட்லார்டு கிடையாது. கலைஞர் குடும்பத்துல இருந்து எடுங்க. அரசியல்ல வந்து வந்ததுக்கு பிறகு இந்த மாதிரி சம்பாதிச்ச பணங்கள் இவங்க கிட்ட இருக்குது, இத்தனாயிரம் கோடி இருக்குது. இந்த தமிழ் மக்களை ஏமாற்றி தமிழ் பேசி தமிழ் தமிழ்னு சொல்லி அதை அப்படியே திராவிடம்னு ஒரு மாய மயக்க பிஸ்கெட்டை கொடுத்து எங்களை ஏமாத்தி இருக்கிறீங்க. அந்த பணங்கள் இருக்கு இல்லையா, அது ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கையில இந்த ஆட்சி வர்ற அன்னைக்கு நிச்சயமா எல்லா அமைச்சர்களும் ஜெயிலுக்கு போயிடுவாங்க.
இந்த ஆயிரத்தி இருபது கோடி வந்துட்டு புகார் இரண்டாவது முறையாக அமலாக்கத்துறை புகார் கொடுத்திருக்காங்க சார். அப்படி இருந்தும் இந்த காவல்துறை நடவடிக்கை எடுக்காம இருக்குல்ல சார், என்ன காரணம்?
சார்? அரசாங்கம் அவங்க கையில இருக்குது. நீதிபதி சொன்னாலே கேட்க மாட்டாங்க. அப்புறம் அதிகாரியவே அரெஸ்ட் பண்ணி பார்க்கலாங்கிற தைரியம் இருக்கிற அரசாங்கம் கேட்டா நாங்க மிசாவையே பார்த்தோம்பாங்க. இதெல்லாம் நீங்க பார்த்துட்டு தான் இருக்கீங்க அன்றாடம். சார், மிரட்டல், உருட்டல், அடிக்கிறது, கொலை பண்றது, வைகோட்ட கேளுங்க, சாதிக் பாட்சாவை யார் கொன்னான்னு ஒரு தடவை கேட்டு சொல்லுங்க. அண்ணா நகர் ரமேஷ் தற்கொலை பண்ணிட்டாரு ஏன்னு வைகோட்ட கேளுங்க, அவர் பேசியிருக்காரு, அவர்கிட்டே கேளுங்க. thirumavalavan கேளுங்க, நால்வர் கூட்டணியில் இருக்கும்போது என்னெல்லாம் பேசுனீங்க, அதெல்லாம் இன்னைக்கு அழிச்சிட்டாங்களா?
அப்படின்னு கேளுங்க. இலங்கை தமிழர்கள் விஷயத்துல உங்களுடைய நிலை என்னன்னு கேளுங்க. என்ன நடந்துச்சு? எல்லாம் உயிரோட எந்திரிச்சு வந்துட்டாங்களா? நாங்க இருக்க தமிழர்கள்லாம் ஒன்றரை லட்சம் தமிழர்கள் கொண்டோம்.
இல்ல. ம்.
அதனால இவங்க வந்து முன்னுக்கு பின் முரணா பேசி போன்ற அரசியல் எங்களுக்கு தெரியாது. நாங்க வந்து மக்கள் சேவை, ஒரு நேர்மையான உண்மையான மதச்சார்பின்மை, உண்மையான ஜனநாயகம், அதை நோக்கி நாங்க பயணிக்கிறோம்.
annamalai அவர்கள் இந்த மாதத்துல இரண்டாவது முறையாக அவசர அவசரமாக delhi க்கு போயிருக்காரு. அவர் மாநில தலைவரானதுக்கு பிறகு, அதாவது மாநில தலைவருக்கு மாற்றப்பட்ட பிறகு பாத்தீங்கன்னா அவருக்கு எந்த ஒரு பொறுப்புமே கொடுக்கல, இம்பார்ட்டன்ஸே கொடுக்கல அப்படின்ற பட்சத்துல தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த நேரத்துல delhi பயணம்ன்றது எதை குறிக்கிறது சார்?
சார், annamalai வந்து தலைவராக இருக்கும்போது அமெரிக்காவுக்கு போனார், தலைவராக இருக்கும்போது லண்டன் போனார், தலைவராக இருக்கும்போது ஸ்ரீலங்கா போனார். அதெல்லாம் எல்லா மாநில தலைவரும் போனாங்களா?
இல்ல.
இதுக்கு எதுக்கு சார் delhi? நானே delhi போவேன் சார். எங்க அதுதான் சொல்றேன், இது வெளிப்படையான ஒரு கட்சி, வெளிப்படையான ஆட்சி. இங்க அண்ணாமலையும் ஒண்ணுதான், நானும் ஒண்ணுதான், இன்னொருத்தரும் ஒண்ணுதான். annamalai ஒரு மாபெரும் தலைவர். எப்படி எங்க ஒரு இளம் வயதுல அவருடைய பொறுப்பை திறந்துட்டு வந்தாரு, அவர் வேலை கொடுத்துருக்குறாங்க. மேல என்ன நடக்குது, எதுக்கு போறாரு, எதுக்கு வராருன்னு என்கிட்ட கேட்டு என்கிட்ட சொல்லிட்டா போவாரு? கிடையாது. அவருக்கு அவருடைய எங்க தலைவர்கள் அசைன்மெண்ட் கொடுத்துருப்பாங்க, இதை செய்யுன்னு, அதை அவர் செய்வாரு. எங்க மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன்ட்ட ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருப்பாங்க, இப்படி நீங்க செய்யுங்கன்னு, அதை அவங்க செய்வாங்க. அதனால எங்க தலைவர்கள் delhi போறதும் இவங்களுக்கு ஆ ஊன்னா எங்க ஆளுக எங்க யாரையாவது பார்த்துட்டா இவங்களுக்கு பயம் சார். அருண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயா தெரியுங்கிற மாதிரி அவரு delhi போய் கட்சியில ஏதோ அவருடைய வேலைகள், தலைமைக்கு அவருக்கு ஆயிரம் வேலை இருக்குதுங்க. ஒரு அறிவாளி, ஒரு ஆகச்சிறந்த தலைவரா இருந்தவர், அவருக்கு என்னென்ன அசைன்மெண்ட் கொடுக்குறாங்கன்னு என்கிட்ட சொல்லிட்டா செய்வாங்க. அதனால வாய்ப்புங்கிறது அவரும் போய் பார்ப்பாரு, நானும் பார்க்கலாம், நீங்களும் நாளைக்கு வந்து அமித்ஷாவை பார்க்கலாம். வெளிப்படையா இருப்பாங்க சார். இங்க மாதிரி நீங்க முதலமைச்சரை பார்க்கணும்னா இவ்வளவு ரெஸ்டிங், ஒரு கூட்டத்துக்கு வரணும்னா நடிகர் vijayக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கும் அப்படியெல்லாம் எங்க ஆளு பந்தா பண்ணிக்க மாட்டாங்க. எளிமையா வருவாங்க, தொண்டரோட வீட்டுல சாப்பிடுவாங்க. நீங்க அதை கண் கூட பார்த்துட்டு தானே இருக்கிறீங்க. அதனால அதுக்கு அண்ணாமலைஜி வந்து அவங்க போறது வர்றது அவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் பத்தி பேசுற அளவுக்கு எங்க தொண்டர்களுக்கு இருக்க, தலைவர்களுக்கும் அவங்களுக்கும் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும்.
சரி, எஸ்ஏஆர் பணிகள் வந்துட்டு ஆரம்பத்துல திமுக எதிர்த்தாங்க. அப்படி போக போக ஒரு சாஃப்ட் கார்னர் பண்ண காரணம் என்ன சார்? இப்ப வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு எழுபத்தி ஏழு லட்சம் பேர் வந்து நீக்கப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். எப்படி பாக்குறீங்க நீங்க?
உங்க செல்லு எடுங்க, மனசாட்சிப்படி இந்த பாக்குற நேயர்களை செல்லு எடுக்க சொல்லுங்க.
ம். ம்.
உடனடியா அவங்க கான்டாக்ட் லிஸ்ட் எடுக்க சொல்லுங்க. அதுக்குள்ள முதல்ல எத்தனை பேர் இறந்தவங்க நம்பர் இருக்கு தெரியுங்களா? வச்சிருக்கோம் சார். சம்பந்தமே இருக்காது. ஒரு நாள் எதுக்கோ ஒண்ணுக்கு லிஃப்ட் கேட்டிருப்போம், அவன் நம்பரை வச்சிருப்போம். பேர் போட்டீங்கன்னா யாருதுன்னு சொல்ல தெரியாது. அந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆக ஒரு வாக்காளர் படிவத்தை எடுத்தோம்னா அந்த ஊர்ல நீங்க வந்து இப்ப உதாரணத்துக்கு ஒரு ஊர்ல இருந்திருப்பாங்க, அவங்க வேற ஊர்ல கல்யாணம் பண்ணி போய் செட்டில் ஆயிருப்பாங்க. ஒருத்தர் மா மாமனார் வீட்டுக்கே குடி வந்திருப்பாரு, அந்த ஊர்ல வாழ்ந்துட்டு இருப்பாரு, அங்கேயும் ஓட்டு இருக்கும், இங்கேயும் ஓட்டு சேர்த்திருப்பாரு இடையில.
இதெல்லாம் எப்படி சரி பண்றது? இதை சரி பண்ணா கொஞ்சம் குறையும். குறையவே கூடாது அப்படின்னா இவங்க என்ன நினைச்சு இப்ப இவங்க எஸ்ஐஆர் எப்படி ஹேண்டில் பண்றாங்கன்னா, பிஎல்ஓ டூ அவங்க கட்சி தொண்டர்களுக்கு என்ன நிகழ நிகழ்வுன்னு கேட்டீங்கன்னா, பிஎல்ஓ கிட்ட சொல்லிடு, ஓட் லிஸ்ட்டை எடுத்து வச்சுக்கோ, மேல இருக்கிறத அப்படியே எழுது, நீயே கையெழுத்து போடு, என்ட்ரி பண்ணி விட்டுரு. செஞ்சிட்டு இருக்கிறாங்க. நூறு பர்சன்ட் பதிவு பண்றாங்க சார் பிஎல். அப்ப இப்ப நீங்க சொல்றீங்க மிரட்டல், மிரட்டி ஆட்சியை கொண்டு வந்துருவாங்க. நீங்களே யார் இப்ப மிரட்டிட்டு இருக்கிறா சார்? தலையில இருந்து ஒரு டிஜிபி போடுறாங்களா? போடுறாங்க. அதுக்கு ஒரு மிரட்டல் இருக்கு. போட்டா ஒரு மிரட்டல், போடலன்னா ஒரு மிரட்டல், எல்லாம் மிரட்டல் உருட்டல்னா திமுக சார். அங்க இந்த கேள்வி எல்லாம் கேட்கணும், என்ன சார் பண்றீங்க? எஸ் எஸ்ஐஆர் வந்து கொலாப்ஸ் பண்றீங்க. அவங்க அதான் எதுக்கு பாம்பை அடிக்கிற மாதிரி நாங்க அடிப்போம், நீ வந்து அழுகிற மாதிரி அழுகணும். பிள்ளைங்கள்ளி தொட்டிலையும் ஆட்டக்கூடிய வேலையை இன்னைக்கு திமுக செய்யுது. பாம்பை அடிச்சு குச்சி குடியாம பாத்துக்குவாங்க. அது எப்படியா அவங்களுக்கு என்ன தெரியுங்களா, ஒரு நூறு ஓட்டு இருந்ததுன்னா கடைசி நேரத்துல அந்த நூறு ஓட்டு நம்மளுக்கு போட்டுடலாம். அதுதான் சார் திருட்டு.
இல்ல, அந்த எஸ்ஐஆர்ல இந்த சிறுபான்மையினரை மையப்படுத்தி தானே இங்க பிரச்சாரமே பண்ணியிருந்தாங்கல்ல சார். ம்
நீங்க சொல்லுங்க, செய்ய முடியுமா அப்படி? சிறுபா சார் எதுக்கு எடுத்தாலும் எங்களை கொண்டு வந்து முன்னாடி நிறுத்தி களத்துல கேவலப்படுத்துறீங்க. சிறுபான்மைக்கு பாதுகாப்பு, சிறுபான்மையில் ஓட்டு போயிடும், சிறுபான்மை நாட்டை விட்டு போயிடும். முதல் இதை விட்டு எங்களுக்கு வெளியே வரணும் முதல்ல. அதுக்கே இந்த ஆட்சி முதல் ஒழிக்கப்படணும். வேண்டாங்கிற நான். நாங்க வந்து சுபிச்ச எங்க நாடு சார், எங்க மக்கள், எங்க பிரதமர், எங்க அண்ணன் தம்பி மாதிரி பழகிட்டு இருக்கிறோம். எங்களை வந்து எதுக்கு ஜீ பூம்பா காட்டுறீங்க? முதல்ல அதை நிறுத்துங்க. எங்களுக்கெல்லாம் ஒருத்தர் பாதுகாப்பு வேண்டியது. இப்படி சொல்றேன் தைரியமா, இஸ்லாமியர்களை அல்லாஹ் பாதுகாத்துக்குவார், கிறிஸ்தவர்களை இயேசு பாதுகாத்துக்குவார். அவரவர்கள் வழிபடுகின்ற தெய்வத்தை ஒருத்தர் முருகர், ஒருத்தர் ராமர், ஒருத்தர் கிருஷ்ணர், ஒருத்தர் லாட் ஆஃப் காட், அவன் நம்பிக்கை அவனை காக்கும் சார். இதுக்கு எதுக்கு அரசாங்கத்துக்கு நடுவுல வந்து இதுல என்ன பாதுகாப்பு வேண்டி இருக்குது? பதில் சொல்ல சொல்லுங்க. பதில் இருக்கா அவங்க கிட்ட? தெய்வம் காக்காது அப்படிங்கிற நம்பிக்கை யாருக்காவது இருந்ததுன்னா அவங்க எப்படி மதத்துல இருப்பாங்க? அப்படி சொல்ல சொல்லுங்க. ஒண்ணு இப்படி வாங்க, இல்லைன்னா அப்படி வாங்க. எதுவும் இல்லாம சும்மா மிரட்டல் உருட்டல்னே பேசிட்டு கூடாது. செய்யறது அதான் சொல்றேன்ல, தான் திருடி பிறனை நம்பால். திமுக இன்னைக்கு செய்யக்கூடிய அனைத்து அநியாயத்தையும் வாக்க நீக்கிடக்கூடாது. எல்லா வாக்கும் இருக்கணும். நம்ம திருட்டு ஓட்டு போடணும், நம்ம காசை கொடுக்கணும், நம்ம மிரட்டணும். பிஎல்ஓ இன்னைக்கு இத்தனை பேர் தற்கொலை, யாரு ஏத்தும்பாங்க, ஏத்துனா சூசைடு தான். அதுக்கு தான் நான் சூசகமா உங்களுக்கு சொன்னேன், அண்ணா நகர் ரமேஷ் சாதிக் பாச்சாலாம் எப்படி செத்தாங்க நான் முதல்ல சொல்லிட்டேன் சார். அதுக்கு தான் இன்னைக்கு எதுக்கு சொல்லிட்டு இருக்கணும்? முன்னுதாரணம் எல்லாம் அவங்க கிட்டயே இருக்குதுங்க. எப்படி சாவாங்க, யாரு கொல்லணும், எப்படி அடிக்கணும். கனிம வள கடத்தல கேட்டு ரெண்டு எஸ்ஐ, ரெண்டு விவோ, ரெண்டு தான் பேச முடியுமா?
அடுத்த நாள் அவனுக்கு உயிர் இருக்காது. சமூக சேவைனா சமூக சேவைன்னா என்ன விலைன்னு கேட்பாங்க. அதனால உயிருக்கு மரியாதை இருக்காது. அமைதியா நடுங்கிட்டு இருக்கிறாங்க தமிழ்நாட்டு மக்கள். இன்னைக்கு பயந்து போய் திமுக ஆட்சியில ஒடுங்கி ஒன்னும் பேச முடியாது. நீதிபதி சொன்னாலும் கேட்க மாட்டாங்க சார், பயந்து போய் தான் இருக்கணும். அப்படியா அந்த அளவுக்கு மிரட்டப்பட்டு ஒடுக்கப்பட்டு இருக்குது இந்த ஆட்சியில. இன்னைக்கு சர்வாதிகாரமா ஆண்டுகிட்டு இருக்கக்கூடிய திமுக அரசு அகற்றப்படும். வேற நாட்டு மக்கள் எங்க தேசிய ஜனநாயக கூட்டணி போட்டியிடுகின்ற எல்லா தேர்தலில் அனைத்து தொகுதியிலையும் நல்ல முறையில வாக்களித்து எங்களை வெற்றி பெற செய்யும்.